கன்னியா ராசிக்கு இந்த சனியின் பெயர்ச்சி என்னென்ன பலனை கொடுக்க போகுதுன்னு சுருக்கமாக பார்ப்போம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு போகிறாருங்க. இதுதான் சனி பெயர்ச்சி. உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனி ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடம். ஏழாம் இடம்ங்கிறது கண்டக சனின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இது என்னங்க, வயசான நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கால் வலி, சிறு சிறு மருத்துவ செலவுகள் வைக்கும். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை, மெதுவாக படிப்பாங்க, அடிக்கடி மனச்சோர்வாவாங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் கம்மியாகும். சுய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். முதல்ல ஜாலியாக ரிலாக்ஸாக வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அதிகமாக போய் வேலை செய்யும்போது ஐயோ இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அவ்வளோதான், பெரிய எந்த கெடுதலுமெல்லாம் கிடையாது. மன வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு அந்யோன்ய குறைபாடு வரும். நம்ம ஒன்று சொன்னால் அவங்க புரிஞ்சுக்கிறது கம்மியாக இருக்கும், அல்லது நம்ம சொன்ன நேரத்துக்கு அவங்க வந்து அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அதனால் ஒரு மனச்சோர்வு, என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனச்சோர்வு. இப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மனச்சோர்வை கொடுக்கும். சுய தொழிலில் முதலீட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் வாடிக்கையாளர்களை குறைத்து கொடுக்கும். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. இது உங்கள் தந்தை ஸ்தானத்தை மூணாம் பார்வையை பார்க்குது. வயசானவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மருத்துவ செலவு இருக்கும். இல்லைன்னா புனித யாத்திரைகள் போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை சனி கட்டாயமாக உங்களுக்கு வழங்குவார். உங்கள் ராசியவே பார்க்குறனால என்னென்னா அடிக்கடி வந்து ஒரு சளி சளிச்சுக்குவீங்க, என்னடா இதை திரும்ப திரும்ப செய்கிறது, என்னடா இப்படி இருக்குது, உடம்புக்கு சோர்வாக இருக்குது, காய்ச்சலாக இருக்குது, சளியாக இருக்குன்னு நை நைன்னு ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவு வரும். பயப்படுற அளவுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் அங்கே கிடையாது. ரிலாக்ஸாக நீங்கள் இருக்கலாம். நிறைய ஒர்க் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பத்தை சனி ஏற்படுத்தி தரப்போகிறார். உங்கள் ஹார்டு ஒர்க்கை போட்டு உங்கள் டேலண்ட்டை ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணி உங்களை ப்ரூஃப் பண்ணுங்கள். உங்களை ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான களத்தை சனி பகவான் ஏழிலிருந்து அமைச்சு தர்றார். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கிளாசிக்காக உங்களுடைய நாலேஜை டெவலப் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப சக்ஸஸ் ஆகிடுவீங்க. வண்டி வாகனத்தை புதுசாக வாங்காதீங்க. பழைய வாகனங்கள் இருந்தால் அது ரொம்ப மெயின்டெனன்ஸ்னு காசை போடாதீங்க. படிக்கிறவங்க கொஞ்சம் படிக்க சோம்பேறித்தனப்படுவாங்க. ஸ்கூலுக்கு அடிக்கடி லீவ் போட பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தலைவலி, காய்ச்சல், பல்லு வலி, மூக்கு வலின்ட்டு ஏதாவது ஒன்று படிப்பில் ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க. இவ்வளோதான். சனி பகவான் கண்டகச்சனிக்கு வந்துட்டாருங்கிற எந்த பயமும் வேண்டாம். உங்கள் உழைப்பை நிரூபிக்க சனி ஒரு அற்புதமான காலகட்டத்தை கொடுத்துருக்கார். கேந்திரத்தில் நிற்கிறார். சொல்ல போனோம்னா சனி ஒரு திக்பலமாக இருக்காருன்னு கூட ஒரு ஓமையில் எடுத்துக்கலாம். ஏழாம் பாவத்தில் போகும்போது அப்போது தொழிலில் உங்கள் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பர் டைம்.
நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிறைய தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் சின்ன சின்ன தான தர்மங்களை செய்யலாம். என்ன மாதிரியான தான தர்மங்களை செய்யலாம் அப்படின்னா, கடலில் இருக்கிற மீன்களுக்கு பொறி போடலாம், ரொம்ப ஒரு அற்புதமான பலன் கொடுக்கும். குலதெய்வம் கோயிலில் போயிட்டு வரலாம். உங்கள் குலதெய்வத்தில் ஏதாவது கருப்பு சாமி, முனீஸ்வரன் அந்த மாதிரி இருந்தால் அந்த அந்த பாதம் வச்சு பார்த்திங்கன்னா அதில் ஆணியெல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே ரெண்டு பூ போட்டு அதை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். இது ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன்களை கன்னியா ராசிக்கு கொடுக்கும். இந்த கண்டகச்சனி காலம் உங்களை திறன்பட மாற்றக்கூடிய, உங்களை ஷேப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் டைம். நல்லா பயன்படுத்திக்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.